ஹாய் நண்பா, உங்கள் தமிழ். டுடே என்ன பார்க்க போகிறோம்னா ஒரு தமிழ் வீடியோ தான் பார்க்க போகிறோம், ஓகேங்களா? நம்ம டெய்லியும் யூடியூப் சேனல் வந்து தினமும் ஒரு தமிழர் வீடியோ பார்த்துருக்குறோம். ஏற்கனவே பதினோரு வீடியோ போட்டோம், இன்றைக்கி பன்னெண்டாவது வீடியோ, ஓகேங்களா? ஏன்னா ரொம்ப ரொம்ப முக்கியம். குரூப் டூ குரூப் ஃபோருக்கு தமிழ் ரொம்ப இம்பார்ட்டன்ட். நூறு கொஸ்டினுக்கு நூறுமே ஆன்சர் பண்ணாதான் நமக்கு பெருமையாக இருக்கும், ரொம்ப சந்தோஷமாக இருக்கும், சரிங்களா? அதனால் நம்ம இந்த வீடியோ போட்டுட்ருக்குறோம். இன்றைக்கி யாரை பார்க்க போகிறோம்னா புலவர் குழந்தை, அவரை பற்றி தான் பார்க்க போகிறோம், சரிங்களா? அவரை பற்றி நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். அவர் எங்கே பிறந்திருக்காருன்னா உளவலசு ஈரோட்டில், ஈரோடு மாவட்டத்தில் பிறந்தவர், ஓகேங்களா? அவரோட படிப்பு வந்து சென்னை பல்கலைக்கழகத்தின் புல புலவர் பட்டம், சரிங்களா? இந்த பட்டம் வந்து எப்போ கொடுத்துருப்பாங்கன்னா அவருக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலில், ஓகேங்களா? அப்புறம் அரிய அவரை பற்றி தெரிஞ்சுக்கிறது வந்து ஆசிரியர், கவிஞர், எழுத்தாளர், பேச்சாளர், ஓகேங்களா? ஆசிரியர், கவிஞர், எழுத்தாளர், பேச்சாளர், ஓகேங்களா? இவரை பற்றி நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம். இவரோட இவர் இவர் எப்போ பிறந்தாருன்னா அதை நம்ம தெரிஞ்சுக்கலாம். இவர் வந்து ஜூலை ஒன்று, ஓகேங்களா? ஜூ ஜூலை ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறில் பிறந்திருக்காரு. ஜூலை ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறில் பிறந்திருக்காரு, ஓகேங்களா? எப்போ இறந்தாருன்னா செப்டம்பர் செப்டம்பர் இருபத்தி ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு, செப்டம்பர் இருபத்தி ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் இறந்திருப்பார், ஓகேங்களா? இதுக்கு ரெண்டுக்கு இடைப்பட்ட எத்தனை வயசு வரைக்கும் அவர் வாழ்ந்திருப்பார்னா அறுபத்தாறு வயசு வரைக்கும் வாழ்ந்திருப்பார். அறுபத்தி ஆறு ரொம்ப முக்கியம், அறுபத்தாறு வயசு வரைக்கும் வாழ்ந்திருப்பார், ஓகேங்களா? ஃபஸ்ட்டு என்ன பார்த்தோம், அவர் எந்த மாவட்டத்தில் பிறந்தாருன்னு பார்த்துட்டோம். அவர் படிப்பு வந்து சென்னை பல்கலைக்கழகத்தின் புலவர் பட்டம் வந்து எப்போ பட்டிருப்பாருன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலு. ரொம்ப ரொம்ப முக்கியம், ஏன்னா ஸ்கூல் புக்கில் இவரை பற்றி டாபிக் இருக்குது, ஓகேங்களா? அவர் என்னென்ன அவர் அவரை பற்றி தெரிஞ்சுக்க வேண்டியது ஆசிரியர், கவிஞர், எழுத்தாளர், பேச்சாளர், ஓகேங்களா? இதை பற்றி தெரிஞ்சுக்கிட்டோம். அடுத்தது என்னென்னா அவரோட நூல் ராவண காவியம் உட்பட முப்பத்தி முப்பத்தி மூணு நூல்கள், ஓகேங்களா? ராவண காவியம் உட்பட முப்பத்தி மூணு நூல்கள் வந்து அவர் எழுதியிருக்காரு. ஆனால் ராவண காவியம் தான் பெஸ்ட் நூல், ஓகேங்களா? அவர் அதுதான் ரொம்ப பெருசாக இருக்கும், ரொம்ப பெருமையானது, சரிங்களா? அப்புறம் அவருக்கு என்னென்ன விருது கொடுத்துருக்காங்கன்னா தமிழ்நாடு அரசு இவரது நூல்களை நாட்டுடைமைக்க உள்ளது, சரிங்களா? தமிழ்நாடு அரசு வந்து இவர் நூல் நாட்டுடைமைக்க உள்ளது, ஓகேங்களா? அடுத்தது சிறப்பு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டில் தமிழ்நாடு அரசால் தடை செய்யப்பட்ட இவரது ராவண காவிய நூல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றில் அப்போதைய தமிழ்நாடு அரசால் தடை நீக்கப்படுது. இங்கே பாருங்கள், நாற்பத்தி எட்டில் வந்து ராவண நூல் வந்து தடை செஞ்சுட்டாங்க, சரிங்களா? அது எழுபத்தி ஒன்றில் தடையை வந்து நீக்கிட்டாங்க, ஓகேங்களா? நாற்பத்தெட்டில் தடை, எழுபத்தி ஒன்றில் நீக்கிட்டாங்க. ரொம்ப ரொம்ப முக்கியம், இதெல்லாம் நமக்கு தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் தான். ஏன்னா கண்டிப்பாக டிஎன்பிஎஸ்சி படிக்கும்போது தமிழ் வந்து ரொம்ப அப்டேட்டாக இருந்தால் தான் நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ஓகேவா? இப்போ இது வரைக்கும் நம்ம இயர் சொல்லிட்டோம், இது இந்த பட்டை போகனார் அதையும் சொல்லிட்டோம், ஓகேங்களா? இவர் பற்றி ஸ்கூல் புக்கு நைன்த் தமிழ் புக்கில் வந்து இவர் பற்றி ராவண காவியங்கிறது டாபிக் கொடுத்துருக்காங்க, அதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். ராவணகான் டாப்பிக்கில் வந்து என்னென்னா என்னென்ன சொல்லியிருக்காங்கன்னா குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், மருதம், நெய்தல், பாலை, சரிங்களா? அதை பற்றி ஆனது சொல்லியிருக்காங்க அந்த பாட்டில். அந்த பாட்டு வந்து ராவண காவியம் பாட்டு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா சிலபஸில் இருக்கிற அந்த பாடம், அந்த பாடம் வந்து ரொம்ப கொஸ்டின் அதிகமாக வரும், ஓகேங்களா? அந்த பாடத்தை பற்றி நல்லா நம்ம தெரிஞ்சுக்கலாம். அந்த பாடத்தில் வந்து என்னென்னா அவர் வந்து என்னென்னா இருபதாம் நூற்றாண்டில் தோன்றிய தனித்தமிழ் பெருங்காப்பியம் ராவண காப்பியம். ஓகே சரிங்களா? இருபதாம் நூற்றாண்டில் தோன்றிய பெருந்தமிழ் காப்பியம் வந்து தனித்தமிழ் காப்பியம் தான். சரிங்களா? அதில் வந்து தமிழ் காண்டம், இலக்கிய காண்டம், விந்த காண்டம், பலபொறி காண்டம், யா போர் காண்டம்னு அஞ்சு காண்டங்கள் வந்து எடுத்துக்காரு. என்னத்தனை எத்தனை காண்டம்னா அஞ்சு காண்டம். ரொம்ப முக்கிய நண்பர்களே, அஞ்சு காண்டம். என்ன என்ன காண்டம்னா தமிழ் காண்டம், இலக்கிய இல தமிழ் காண்டம், இலங்கை இலங்கை காண்டம், விந்த காண்டம், பலபொறி காண்டம், போர்க்காண்டம். சரிங்களா? அஞ்சு காண்டங்கள் இருக்கு. மூவாயிரத்தி நூறு பாடல் கொண்டது. எத்தனை? அஞ்சு காண்டம், மூவாயிரத்தி நூறு பாடல்கள். ரொம்ப ரொம்ப கேட்பேன். எத்தனை பாடல் ராவண காவியத்தில் எத்தனை பாடல்கள்னு சொல்லுவாங்க? மூவாயிரத்தி நூறு, மூவாயிரத்தி நூறு பாடல்கள். சரிங்களா? மூவாயிரத்தி நூறு பாடல்கள், அஞ்சு காண்டங்கள், அஞ்சு காண்டங்கள். இதெல்லாம் நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும். அப்புறம் அப்புறம் என்னென்னா தந்தை பெரியாரின் வேண்டுகோளுக்காக இருபத்தஞ்சு நாட்களில் இவர் திருக்குறளுக்கு உரை எழுதுகிறார். தந்தை பெரியாரின் வேண்டுகோளுக்காக இருபத்தஞ்சு நாளில் திருக்குறளுக்கு உரை எழுதியிருக்காரு. ஓகேங்களா? ரொம்ப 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 முக்கியம். இந்த இந்த வேடு முக்கியம். தந்தை பெரியாரின் காரணமாக இருபத்தஞ்சு நாளில் திருக்குறளுக்கு உரை எழுதியிருக்காரு. இருபத்தஞ்சு நாளில் திருக்குறளுக்கு வந்து உரை எழுதியிருக்காரு. ரொம்ப முக்கியம். அடுத்தது இதை பற்றி என்ன தெரியும்னா, இது வந்து யாப்பதிகாரம், தொடரதிகாரம் உள்பட்ட முப்பதுக்கும் மேற்பட்ட இலக்கண இலக்கிய நூல்களை படுத்தலை. சரிங்களா? யாப்பதிகாரம், தொடரதிகாரம் உள்பட்ட முப்பதுக்கும் மேற்பட்ட இலக்கிய இலக்கிய நூல்களை அவர் வந்து படிச்சிருக்காரு. ஓகேங்களா? அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ராமாயண ராமாயணத்தில் ராமாயணத்தில் எதிர்நிலை மந்தராக படைக்கப்பட்ட ராவண ராவணனை முதன்மை நாயனாக கொண்டு அமைக்கப்பட்டது ராவண காவியம். ஓகேங்களா? ராமாயணத்தில் வச்சு தான் அதை அதை மூலமாக தான் படைக்கப்பட்டது ராவண காவியம். அதுதான் முக்கியம், அந்த கண்டென்ட் முக்கியம், அதையும் தெரிஞ்சு வச்சுக்கேன். சரிங்களா? இது ஸ்கூல் புக்கு நைன்த்து புக்கில் தமிழ் புக்கில் ஒரு ஒரு பா ராவண காவியம் ஒரு பாடத்தை பாடத்தலைப்பாகவே இருக்குது. சரிங்களா? அது அதில் வந்து கொஸ்டின் நிறைய வரும். அதில் இம்பார்ட்டண்டாக நம்ம என்னென்ன தெரிஞ்சுக்கணும்னா மொத்தம் அதில் வந்து எத்தனை அஞ்சு காண்டங்களே, மூவாயிரத்தி நூறு பாடல்களே. சரிங்களா? தந்தை பெரியார் வேண்டுகோளுக்காக இருபத்தஞ்சு நாளில் திருக்குறளுக்கு உரை எழுதியிருக்காரு. அதெல்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியம். இவர் பேர் வந்து புலவர் குழந்தை. சரிங்களா? இவர் எந்த மாவட்டத்தில் பிறந்தார்? ஈரோடு மாவட்டத்தில் பிறந்தார். சரிங்களா? ஈரோடு மாவட்டம். அவரோட டேட் ஆஃப் பர்த் இயர் எப்போ சொல்லியிருக்கேன், அறுபத்தாறு வயசு வரைக்கும் வாழ்ந்திருக்காரு. சரிங்களா? இதெல்லாம் ரொம்ப முக்கியம், நோட் பண்ணி வச்சுக்கோங்க. நைன்த்து ஸ்கூல் புக்கில் அந்த இடத்துல இந்த டேட்டு, இயர் இதெல்லாம் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். பாய் நண்பா, உங்கள் தமிழ்.